கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பர் எபிசோடு வந்துச்சு. எபிசோடு இப்போ தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மைதிலி வேலை பார்த்துட்டு இருக்கப்ப முத்துவேல் வந்து அழைச்சிட்டு வந்து போயிடுறாங்க அவங்க கெஸ்ட் ஹவுஸுக்கு. எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க, ஜானகியால் தடுத்து நிப்பாட்ட முடியல. உடனே வந்து இந்த தகவலை வந்து ரேவதிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ம மைதிலியை அழைச்சிட்டு போயிட்டாமா அந்த முத்துவேலு, எனக்கு என்ன செய்கிறேனே தெரில, நீதாம்மா வந்து எப்படியாவது உங்கள் புருஷன்கிட்ட சொல்லி காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் கார்த்திகிட்ட வந்து ரேவதி வந்து சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட இந்த முத்துவேல் வந்து வம்பிழுத்துருக்கான், அவங்க பேர் மைதிலி அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் வந்து என்ன பேர் சொன்னீங்க அப்படின்னோடனே மைதிலி அப்படின்னோடனே சரி விடுங்க நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து வேகமாக போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் மைதிலி வந்து இந்த பக்கம் அவங்க கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்குடா இப்படி தேவையில்லாமல் என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப என்ன தைரியம் இருந்தால் என்கிட்ட வந்து திமிரா பேசுவ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கதவை வந்து டக்குன்னு டோரை உடச்சிட்டு இந்த பக்கம் நம்ம கார்த்திக் வந்து செம மாதம் வராங்கன்னே சொல்லலாம். வந்ததுக்கப்புறமா மைதிலியை பார்த்துட்டு இந்த பக்கம் ஆச்சரியப்படுறாங்கன்னே சொல்லலாம். என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் எப்படி இங்கே அப்படிங்கிறப்ப நான் எல்லா விஷயங்களும் வந்து அப்புறம் சொல்கிறேன், அத்தை கூட இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னப்ப அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தி பலார் பலார்னு வந்து கன்னத்தில் அடிச்சுட்டு எதுக்குடா நீ எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ம முத்துவேலை கரெக்டாக மடக்கி பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு இவன் மேலே வந்து நம்ம வந்து இதுக்கப்புறம் இன்னொருத்தர்கிட்ட வந்து இவன் யாரும் வம்பிழுக்கக்கூடாது, இவனை முதல்ல வந்து நம்ம அழைச்சிட்டு போய் புகாரை கொடுத்து விட்ருவோம் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க தம்பி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்து இந்த பக்கம் அவங்கக்கிட்ட வந்து மைதிலி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்கிட்ட இந்த மாதிரி வம்பிழுத்தான் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியாம்மா சரி நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே மைதிலி வந்து பேப்பரில் எழுதி கொடுத்துட்டு இந்த பக்கம் சார் இவன் வந்து சும்மாவே விடக்கூடாது சார் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்களாம்மா மற்றது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அங்கே பிடிச்சி வச்சுக்கிறாங்கன்னே சொல்லிடலாம் இந்த பக்கம் முத்துவேலை. அந்த சமயத்தில் தான் இங்கே கார்த்திக் வந்து தம்பி நான் கிளம்பி போ போயிடாதீங்க, உங்களை பார்த்தா அத்தை வந்து ஜானகி சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம் நம்ம வந்து மைதிலி. அந்த சமயத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சிவனாண்டி வராங்க. வந்துட்டு இந்த மாதிரி சார் எதுக்காக சார் இந்த மாதிரி வந்து என் சித்தப்பாவை பிடிச்சி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்ப ஏன் பேச மாட்டேன், அவன் இவன் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து இங்கே உட்கார வைக்காமல் வேறு என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே சார் யார் இதெல்லாம் வந்து சார் இதெல்லாம் தேவையில்லாமல் வீணாக பழிய போடுறாங்க சார், என் சித்தப்பா ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொன்னோன்னே அந்த சாமுண்டேஸ்வரி வேணுன்ட்டே வந்து அவன் மாப்பிள்ளையை வச்சு என்னை வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னவன் இங்கே பாரு எனக்கு யார் பொய் சொல்கிறா உண்மை சொல்கிறா அது கூடவா தெரியாமல் இங்கே நான் இருக்கேன், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும், மரியாதையாக நீ கிளம்பிப்போ, எதுவாக இருந்தாலும் வந்து வக்கீலை அழைச்சிட்டு வா அதுக்கப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அவர்கிட்ட பேசிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சித்தப்பா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறப்ப எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாமுண்டேஸ்வரியோட வந்து மாப்பிள்ளை தானே, விடு அவனுக்கு வட்டியும் முதலுமா நான் சேர்த்து என்ன செய்யணுமோ அதை நான் வந்து திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ரேவதி வந்து கரெக்டாக பைக் எடுத்துகிட்டு வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம்.
இங்கே துர்கா வந்து நவீன் கிட்ட வந்து அப்படியே வந்து தோளில் சாஞ்சிக்கிட்டு எனக்கு என்ன செய்கிறேனே தெரில தெரியுமா அப்படின்னு, நீ ஒன்றும் கவலைப்படாத, அதான் ராஜா இருக்கான்ல என் ஃப்ரெண்டு, அவன் வந்து எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்றப்ப எனக்கும் அந்த தைரியத்தில் தான் இருக்குது, பட் இருந்தாலும் இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அப்படியே கட்டி பிடிச்சிட்டு நவீன் வந்து ரேவதி வேறு இந்த பக்கமாக போயிட்டுருக்கிறதையும் காட்டுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இந்த பக்கம் நவீனையும் சரி துர்கா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறத வந்து கரெக்டாக மயில் வாகனம் வந்து காரை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்ப சின்னத்தை வந்து பார்த்துடுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ இவ தான் வந்து அன்றைக்கி வந்து வீட்டுக்கு வந்து வர சொல்லியிருக்கா போல், நம்ம வந்து ஏமாந்துட்டோம், இவளும் வந்து காதலிக்கிறா போல் நவீனை, இது தெரியாமல் போயிடுச்சு, அன்றைக்கி அவள் தான் காப்பாற்றிருக்கா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நல்ல வேளை சின்னத்தை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரை வேகமாக எடுத்துகிட்டு வந்துடுறாங்கன்னு சொல்லலாம் நம்ம மயில். அந்த சமயத்தில் தான் இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து வீட்டுக்கு வந்தோடனே மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் ரேவதி உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த ஊருக்கு முத முதல்ல வந்தப்போ அவள் தான்ப்பா எங்களுக்கு உதவி செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எனக்கு எல்லா விஷயங்களும் நடந்தது தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் இந்த மாதிரி ஒரு காரியத்துக்காக வந்து இவங்க வீட்டில் வந்து நடிச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தயவு செஞ்சு ரேவதி கிட்ட வந்து எதுவும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிறப்ப, எனக்கு முன்கூட்டியே தெரியும்ப்பா, அது இருந்தாலும் நான் வந்து உங்களை பார்க்கவே வரல அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் ரேவதி வந்துடுறாங்க. ரேவதி வர்றதை பார்த்தோன்னா வந்து கார்த்திக் வந்து இப்போதைக்கு வந்து ரேவதிக்கு எந்த ஒரு உண்மையும் தெரிய வேணாம், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரி நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே வந்து ரேவதி வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து எங்களை வந்து காப்பாற்றிட்டாப்புல அப்படின்னு சொன்னோன்னே, சரி அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு என்ன பிடிச்சி கொடுத்துட்டீங்களா அப்படின்னா, அவனுக்கு எங்கே வந்து அவனுக்கு புகார் அளிக்கணுமோ அது எல்லாத்தையும் நம்ம பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. சரி வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சொன்னோன்னே ரேவதி வந்து இந்த பக்கம் சரி நானும் கிளம்புறேன் அப்படின்னு, என்ன ரெண்டு பேரும் ஜோடியாக வந்திருக்கீங்க, இருந்து வீட்டில் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்களேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி ஏன் உங்களுக்கு ஏதாவது சிரமமா அப்படின்னு ரேவதி கிட்ட கேட்டோன்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாப்பிள்ளைக்கும் சரி நம்ம பொண்ணு மாதிரி இருக்கிற ரேவதிக்கும் ரெண்டு பேருக்கும் விருந்து வச்ச மாதிரி தடபுடலாக சமைக்கணும் மைதிலி அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து பார்த்து பார்த்து சமைக்கிறதுக்காக இந்த பக்கம் வந்து எடுத்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம்.